கலித்தொகை - நெய்தற் கலி நிரை திமில் களிறாக திரை ஒலி பறையாக கரை சேர் புள்ளினத்து அம் சிறை படையாக அரைசு கால் கிளர்ந்தன்ன உரவு நீர்ச் சேர்ப். கேள், கற்பித்தான் நெஞ்சு அழுங்கப் பகர்ந்து உண்ணான் விச்சைக்கண் தப்பித்தான் பொருளே போல் தமியவே தேயுமால் ஒற்கத்துள் உதவியார்க்கு உதவாதான் மற்று அவன் எச்சத்துள் ஆயினும் அஃது எரியாது விடாதே காண். கேளிர்கள் நெஞ்சு அழுங்கக் கெழுவுற்ற செல்வங்கள் தாழ் இலான் குடிய போல் தமியவே தேயுமால். சூள் வாய்த்த மனத்தவன் வினை பொய்ப்பின் மற்று அவன் வாழ் வாய் நன்று ஆயினும் அஃது எரியாது விடாதே காண். ஆங்கு அனைத்து இனி பெறும். அதன் நிலை நினைத்துக் காண். சினைய வேந்தன் ஏர்ப்புறத்து இருத்த வினை வரு பருவரல் போல துணை வரு நெஞ்சமொடு வருந்தினள் பெரிதே. கடல் அலையின் ஓசை போர்ப்பறையாகவும் வரிசையாக நிற்கும் படகுகள் யானைகளாகவும் கடற்கரையில் திரியும் பறவைகளின் அழகான சிறகுகள் படைகளாகவும் கொண்டு ஒரு மன்னன் போர் தொடுப்பது போல ஆரவாரமாக இருக்கும் கடலை உடைய நாட்டுத் தலைவனே கேள். தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் மனம் வருந்தும்படி தான் கற்ற வித்தையை அறிவை அடுத்தவருடன் பகிர்ந்து கொள்ளாமல் தானே அனுபவிப்பவனின் கற்ற வித்தை பயன்படாமல் போவது போல ஒருவன் வறுமையில் வாடியபோது தனக்கு உதவியவர்களுக்கு தான் செல்வம் அடைந்த பின் உதவாதவனின் செல்வங்கள் தானாகவே குறைந்து அழிந்து போகும். அதோடு மட்டுமல்லாமல் அவன் செய்த அந்தக் கெட்ட செயல் அவன் சந்ததியினரையும் விடாமல் பாதிக்கும். தான் சத்தியம் செய்து உறுதியான மனத்துடன் ஒரு காரியத்தைச் செய்வதாக கூறிவிட்டு பிறகு அதைச் செய்யாமல் பொய்யாக நடந்து கொள்பவனின் செல்வங்கள் சுற்றத்தார் மனம் வருந்தும்படி உழைக்காதவனின் குடும்பம் அழிந்து போவது போல தானாகவே குறைந்து அழிந்து போகும். அதோடு மட்டுமல்லாமல் அவன் வாட்போர் வீரனாக இருந்தாலும் அவன் செய்த அந்த கெட்ட செயல் பொய் அவனை விடாமல் பாதிக்கும். தலைவனே, அந்தச் செல்வங்கள் அழியும் நிலையும் அச்செயல்களின் விளைவுகளும் அத்தகையவைதான். அவற்றை நினைத்து பார். கோபமடைந்த ஒரு மன்னன் ஒரு நகர கோட்டையை முற்றுகையிட்டுள்ளதால் அக்கோட்டைக்குள் இருப்பவர்கள் அடையும் துன்பத்தைப் போல தலைவி மிகவும் விரைவாக வாடும் நெஞ்சத்துடன் மிகுந்த துயரத்தில் இருக்கிறாள். சுருக்கம்: கற்ற அறிவை பகிர்ந்து கொள்ளாதவர், வறுமையில் உதவியோருக்கு செல்வமான பின் உதவாதவர், அளித்த வாக்கை மீறிப் பொய் சொல்பவர் ஆகியோரின் செல்வங்கள் தானாகவே குறைந்து அழியும். அவர்களது தீய செயல்கள் அவர்களையும் அவர்களது சந்ததியினரையும் விடாது பாதிக்கும். இந்த அழிவையும் விளைவுகளையும் உணர்ந்து மிகுந்த துயரத்தில் வாடும் தலைவியின் வேதனையையும் எண்ணிப் பார்த்தல் அவசியம்.
ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.